எந்த அரசும் கல்வியை வந்து ஒரு பழிவாங்கும் ஆயுதமாக இந்த மாதிரியான நடவடிக்கை.
இந்தியாவிற்கு மூணாவது மொழி என்பது மூடர்களின் சிந்தனை. மூணாவது மொழியால் எந்த புண்ணியமும் இல்லை. தேவையில்லாத இன்னும் கொஞ்சம் சண்டை தான் வரும். அதுதான் இருக்கிற நிலமை. அவன் அவன் தாய்மொழியை ஆழமாக நீளமாக படிச்சுக்கட்டும். அடுத்து ஆங்கிலத்தை உலக மொழியாகவும் படிச்சுக்கட்டும். எல்லா பயலும் ஆங்கிலத்தை படிக்கிறனால அதுவே தொடர் மொழியாக இருக்கிறது நல்லது. அது நம்மளை ஒரு ஆங்கில அறிவோடு உலகளவில் வாழ வைக்கும். அது ஒரு நல்ல வழி. மூணாவது மொழி படிக்கிற நேரத்தில் வேறு ஏதாவது கலை கற்றுக்கிறது ஆரோக்கியம். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் மூணாவது மொழின்னா அப்புறம் அந்த மொழியை வச்சு இன்னொரு ஒரு சண்டை ஆங்காங்கே நடைபெறும். அது வெட்டி வேலை.